என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா ரக்‌ஷா பந்தன் என்றால் என்ன? ரக்‌ஷா பந்தன்னா அதாவது சகோதரர் சகோதரருக்குள்ள இடையில் உள்ள பந்தம் அதிகரிக்கும் ரக்‌ஷா பந்தன் என்பது. அப்படின்னா என்னென்னா, அதாவது ஒரு ஒரு வருடமும் ஆவணி மாதம் வரும். வருஷத்தில் ஒரு வாட்டி ஆவணி மாதம்னா ஆகஸ்ட் மாதம் தான் வரும் ரக்‌ஷா பந்தன். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் அக்கா தங்கச்சி வந்து அண்ணன் தம்பிங்களுக்கு வந்து ராக்கி கட்டுவாங்க. ஓகேவா? ஸோ சகோதரர்கள் சகோதரி வந்து சகோதரர் கையில் ராக்கி கட்டுவாங்க. இது எப்போ வரும்னா ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மாதம் பௌர்ணமி அன்று தான் வரும் ரக்‌ஷா பந்தன் சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இதை ரக்‌ஷா பந்தன் சொல்லிட்டு செலப்ரேஷன் பண்ணுவாங்க. இதனுடைய ஸ்டோரி என்னன்னு பார்த்தோன்னா, அதாவது கிருஷ்ணர் திரௌபதி, அதாவது கிருஷ்ணர் வந்து ஒரு போருக்கு போவார். போருக்கு போகும்போது கிருஷ்ணரோட கையில் அடிபட்டுது. ஸோ அந்த சமயத்தில் திரௌபதி என்ன பண்ணுறாங்கன்னா, மணிக்கட்டில் அடிபட்டுது. அந்த சமயத்தில் திரௌபதி வந்து அவங்களோட புடவையை கிழிச்சி அதாவது கிருஷ்ணரோட கையில் கட்டுவாங்க. ஸோ அது வந்து என்னென்னா, கிருஷ்ணர் உடனே என்னென்ன கிருஷ்ணருக்கு வந்து காயத்துக்கு வந்து அவங்க கட்டும்போது திரௌபதியோட சேலையை கிழிச்சு கட்டும்போது ஒரு பகுதி கிழிச்சு கட்டுறாங்க மணிக்கட்டில். கட்டதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து அன்று முதல் திரௌபதியை வந்து தன் சகோதரியாக ஏற்றுக்கொண்டு, எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன், எந்த பிரச்சனையும் உன்னை கைவிட மாட்டேன், உனக்காக என்ன வேணால் செய்வேன், நீ என்னோட தங்கச்சி, நீ உன்னோட சகோதரி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வாக்கு கொடுக்குறாரு. ஸோ இதுதான் கிருஷ்ணருக்கும் திரௌபதிக்கும் இடையில் உள்ள ஒரு பந்தம். அதாவது இதை வந்து ரக்‌ஷா பந்தன் சொல்லிட்டு எல்லாருமே செலப்ரேஷன் பண்ணுவாங்க. அதாவது இந்துஸ்கள் அனைவரும் இந்த ரக்‌ஷா பந்தன் செலப்ரேட் பண்ணுவாங்க. இதை வந்து மத பண்டிகை கூட சொல்லுவாங்க, இல்லை சமுதாய பண்டிகை என்று கூறுவாங்க. இதுதான் ரக்‌ஷா பந்தன். இந்த இது ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.